ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்லாக dayvlog தான். இன்றைக்கி நான் பகலில் என்னென்ன வேலை பார்க்குறது, என்னென்ன பண்ணுறாங்க பகலில் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோ எடுக்க போகிறேன். காலையில் எழுந்திரிச்சி நான் பாத்திரம் மட்டும் கழுவிட்டேன். மழை பெஞ்சிட்டே இருக்குது, தெரியுதான்னு தெரியல, பாருங்க. ஜூம் பண்ண முடியல, மழை பெஞ்சிட்டே இருக்குது. பாருங்க, ஒன்று எந்திரிச்சு மறுபடியும் படுத்துருச்சு. எந்திரி, டீ குடி. டீ போட்டேன். இங்கே இருங்க, இது ஸ்வைனுக்கு எனக்கு. இங்கே இருங்க, பூவாக்கு பாருங்க. அவனும் நாங்கள் டீ குடிக்கக்குள்ள ரொம்ப ஆசைப்படுவான், டீ கேட்பானா. நாங்கள் டீ கொடுக்குறதில்ல. அவனுக்கு நான் பிஸ்கட் வச்சுருக்கேங்க. அதனால் நான் கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கேன் அவனுக்காக. ஏ டீ ஏற்கனவே ஆறிடுச்சு. எருமை அது நான் கொடுத்தா குடிக்க மாட்டான், அவனா வாங்கி குடிக்கணும். சுடுதாடா? இல்லைடா, சுடலடா. நல்லா இருக்கா? இன்னும் சொல்ல முடியுங்க, நல்லா இருக்கா? எங்க அவனா குடிக்கணும், கீழே ஊற்றிடும். ம், அம்மா பிடிச்சிக்கிறேன், அம்மா பிடிச்சிக்கிறேன். நல்லா இருக்கா? வாய்க்கு போகுதான்னு தெரியலையே. குடி. நான் அம்மா பிடிச்சிட்டேன். எங்க அவன் குடிக்கணுமா? அதில் டீ கீழே ஊற்ற தான் போகுது சாமி. ஆ சாமி, வீடெல்லாம் ரொம்ப. சரி குடி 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 கூட்டு. இதுதான் பிடிவாதாங்கிறது. இதெல்லாம் என்கிட்ட அடி தான் வாங்க போகுது. உண்மையில் அடியெல்லாம் செம்மையாக வாங்க போகுது பாருங்க. இங்கே பிஸ்கட் சாப்பிட்லாம். இங்கே வச்சிருக்கிறேன் பாருங்க அவனுக்கு பிஸ்கட் வந்து ரஸ்க்கு. இங்கே வா. அண்ணி வந்து காலையில் பூ பறிக்க போனாங்களா, கொய்யாக்காய் பறிச்சேன். புதுசாக ஒரு விளையாட்டு விளையாடுவான் பாருங்க. பூவா விளையாடு பூவா. அது என்னன்னு தெரியல, அவனை சொல்லி சொல்லி சிரிப்பான். கீழே வந்து பேண்ட்டு போடலை, அதனால தான் உங்களுக்கு நான் இப்படி காமிக்கிறேன். ஆ பப்பாங்கிறான் பாருங்களேன். தமிழில் பேச மாட்டேங்கிறாங்க. தமிழில் நான் எப்படி சொல்லி கொடுத்தாலும் பப்பா பப்பான்னு.
பூவா பூவா, அம்மா சாமி கும்பிட வந்து. என்ன வேணும்? தலையில் இந்த கிளிப்பு வச்சிருக்கேன்ல, அதை எடுக்க சொல்கிறேன், வலிக்குது போல். ஆமாம், எடுத்தாச்சு. அதை காட்டு. தலையில் அப்படி மல்லாந்து படுத்தான்னே அதில் குத்தி இருக்குமா என்னமோ தெரியல. இன்னொன்று இருக்கு, வாமா எடுத்தாரேன். இங்கே வா பூவா. யாரோ வந்திருக்காங்க, யாருன்னு தெரியல. அங்கே பாருங்க.
ବାପା ଗଲେଣି? କାହିଁ ଯାଉଛି ବା।
பூவா, இதை எடுத்துட்டான் பாருங்க அவனே. இதை வச்சுட்டேன் தலையில். முடி ரொம்ப அதிகமாக இருக்குது. சாமி கும்பிட போகிறேன். மணி 9 மணி ஆயிடுச்சு. பூவாக்கு வேறு சாப்பாடு ரெடி பண்ணணும். பூவெல்லாம் அண்ணி பறிச்சுட்டு வந்துட்டாங்க. நானும் கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேன். இந்த பூ அண்ணி காட்டில் பறிச்சுட்டு வந்தாங்க. இது நம்ம வீட்டில் பூத்த பூ. இது இதிலே பூவில் வந்துட்டு எப்படின்னா, இது வந்து ஆண் பெண் ரெண்டு சாமி இருக்குல்ல, இது வந்து ஆண் சாமிக்கு போடுறது வெள்ளை கலர் பூ, இது வந்து பெண் சாமிக்கு போடுறது. இங்கே இப்படித்தான் இந்த வெள்ளை கலர் பூ இந்த சாமிக்கு. இங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்கார்ல, கிருஷ்ணர், ஜெகநாத், அப்புறம் வந்துட்டு விஷ்ணு பகவான், எல்லாருக்கும் சாயப்பா இந்த வெள்ளை பூ தான் போடணும். இந்த கலர் பூ வந்துட்டு மகாலட்சுமி, துர்க்கை, மங்களா தாயி, அப்புறம் ராதை, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த கலர் பூ போடணும். எப்படி இருக்குது ஒடிசாவில் பாருங்க. நான் சாமி கும்பிட்டுட்டேன். இங்கே ஒன்று காமிக்கிறேன். இது வந்துட்டு இது என்னன்னு தெரியல எனக்கு. ஏன்னா கிருஷ்ணர் இருக்கிறாரு. கிருஷ்ணர் இங்கே பாருங்க, ஜெகநாத் கோவில் இருக்குது. இது வந்து எனக்கு வந்துட்டு என்னன்னாக்க, இந்த புக்கு வந்துட்டு கிருஷ்ண அவதாரம்னு நினைக்கிறேன். அப்படியே தான் இருக்கும். ஒடியாவில் தான் இருக்குது. இந்த புக்கை படிக்கிறாங்க. அந்த புக்கு வந்து அவங்க அப்பா படிப்பாங்க. அது என்னன்னு தெரியல, இங்கே இருந்துச்சு. சரி நம்மளும் சாமி கும்பிடலான்ட்டு கும்பிட்டுருக்கேன். இது தெரியும் உங்களுக்கு கருடப்புராணம்னுட்டு. இது நான் வச்சு கும்பிட்றது. அப்புறம் வேறு என்னது, மூஞ்சி மறைக்கிற மாதிரி நம்ம எந்த பூவுமே சாமிக்கு வைக்கக்கூடாது. சாமியோட மூஞ்சியை மறைக்கக்கூடாது. மாலை போட்டாலும் சரி, பூ போட்டாலும் சரி, மறைக்கக்கூடாது. ஏதோ அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பூ நிறையா இருந்துச்சா, சாயப்பாவுக்கு ஒன்றுமே வைக்கல. தண்ணி தான் ஒரு சொம்பு தண்ணி தான் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு நல்லா இருக்கு. இன்றைக்கி பூ நிறையா இருந்துச்சுன்னா சாமி கும்பிட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி காட்டில் போய் பூ பறிச்சுட்டு வந்தாங்க. சாயப்பாவுக்கு இந்த பூ வைக்கக்கூடாது தான், இங்கே வைக்க மாட்டாங்க. ஆனால் நான் வைப்பேன். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் சாயப்பாவுக்கு வந்து இந்த கலரில் பூ வைப்பாங்க, அதனால நான் வைக்கிறேன். மற்ற சாமிக்குன்னா ஒன்றும் வைக்க மாட்டேன்.
இங்கே ஒரு சாமி இருக்குது. அம்மா வந்து இந்த தேங்காய் வச்சு கும்பிடுவாங்க. மங்கள கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த தேங்காவாம். அது ரொம்ப வருஷமாக இருக்குது அந்த தேங்காய். அம்மா சாமி, இது அம்மா கும்பிட்றது. சரி, அந்த சாமிக்கு சாமி விட்டேன். விளக்கு போடல அம்மா போட்டுக்குவாங்க. பொரியல் தான்.
ସଜନା ଶାଗ ଫଟୋ ଉଠିବ, ଦେଖୁଛୁ? ସଜନା ଶାଗ ଫଟୋ ଉଠୁଛି।
மதியத்துக்குன்னு நினைக்கிறேன், இப்போ ரெடி பண்ணுறாங்க. அப்புறம் வந்துட்டு காலையில் வந்துட்டு வெண்டைக்காய் பொரியலும் உருளைக்கிழங்கும். இது எதுக்கு தெரியல. காலை பழைய சோறு இருக்கானா, பழைய சோத்துக்கு தான் இருக்கும்.
ନହେଲେ ବେଳ ପକେଇବ, ତାକୁ ଖାଇବ, ସେଇ ଖାଇବ ମରିବ।
நாங்கள் சாப்பிட போகிற காலை சாப்பாடுனா பழைய சோறு, கீரை அம்மா பொரியல் அதை வந்து இப்போயே வச்சுட்டாங்க போல. நான் மதியத்துக்குன்னு நினச்சேன். கீரை பொரியல். என்னடா கேமரா இப்படி இருக்கு?
ତାକୁ ସେଗୁଡ଼ା ଖାଆନ୍ତି, ଖାଇଲେ ମରିଯାଏ।
இவருக்கு பழைய சோறு. ஏன் தயிர் ஊற்றிக்கிறியாடா? தயிர் கொஞ்சம் இருக்குது. இதுதான் காலை சாப்பாடு.
ଖାଇବ।
நாங்கள் தான் காலை சாப்பாடு சாப்பிடுவோம். அங்கே யாரும் சாப்பிட மாட்டாங்க. அங்கே வந்து டீ தான் சாப்பிடுவாங்க. அங்கே பாருங்கள், டீ சாப்பிட்றாங்களா? இவனும் நானும் தான். இந்த மிளகா இருந்தாலே நான் சோறு சாப்பிட்ருவேன். உப்பு பாருங்க, இதில் எவ்வளோ பெரிய வெண்டைக்கான்ட்டு. இந்த வெண்டைக்காய் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நேற்று இன்னைக்கு வந்துட்டு பறிச்சுட்டு வந்தாங்க. ஒருத்தவங்க வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க தான் வெண்டைக்காய் வாங்கிட்டு போனாங்க. இது வந்துட்டு பெரிய இந்த முத்திருச்சுன்னு வச்சுட்டு போயிட்டாங்க. நல்ல வெண்டைக்காய் மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ பெரிய வெண்டைக்கான்ட்டு. பாருங்க எவ்வளோ பெருசுன்ட்டு. இப்போ தான் உண்மையில் இங்கே பாருங்க, எல்லாமே பெருசு பெருசாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, அது எல்லாமே முத்திருச்சு போல். அதான் பார்த்து பொறுக்கி எடுத்துகிட்டு போனாங்க. இருங்க, முத்தி தான் இருந்துச்சு. இது கொஞ்சம் பிஞ்சு மாதிரி இருக்குது சவுண்டு கேட்கறதுனால. இவ்வளோ பெருசாக தான் நம்ம இதில் வந்துட்டு காய்ச்சிருக்குது. அண்ணி வந்து குழம்பு செய்ய போகிறாங்க. என்ன குழம்புனா, என்ன குழம்பு? பட்டாணி ஊறுது, பருப்பும் ஊறுது. இதை இந்த சாம்பார் மாதிரி வைப்பாங்கல்ல எல்லா காயும் போட்டு, அது மாதிரி இங்கே இருக்கு பாருங்க. இந்த கிழங்கு தாங்க எனக்கு பிடிக்காது. அரிக்குங்க நல்லா. இந்த குழம்புல போடுவாங்க, சாப்பிடவே முடியாது, அரிக்கும். பூவாவுக்கும் சேர்த்து செஞ்சிருவாங்கண்ணா. பூவாவுக்கு தனியாக செய்ய முடியல. மழை பாருங்க, மழை தூறுதா தெரியல, எனக்கு தூறுது. இந்த வேலை தான் நேற்று நடந்துச்சு. இங்கே தான் ஸ்டெப் வைக்க போகிறாங்க. வீட்டுக்குள்ளேயே தான் வைக்கிறாங்க, வெளியில் இல்லை.
தெரியுதா மழை பெய்யுறது? ஒன்றா போட்டு கட்டி வச்சுருக்குறாங்க ஆட்டுக்குட்டியை. இங்கே அது எப்பயுமே அம்மா கூட தான் படுத்திருக்கும். இங்கே கீழே போனால் பெஞ்சு. அண்ணி இந்த செடி வந்து பிடிங்க. Sound sound. இன்றைக்கி இன்னும் பச்சரிசி சோறு செய்கிறாங்க. இது பச்சரிசி எதுக்கு சமைக்கிறாங்கன்னு தெரியல. எங்கள் வீட்டில் சாம்பார் தான் வைக்க போகிறாங்க. சாம்பாருக்கு இவ்வளோ தான் போடுறாங்க காய்கறி. அது என்னன்னு தெரியல. இது வந்துட்டு சாம்பார் வந்துட்டு எப்போ போடுவாங்கன்னா, எப்போ செய்வாங்கன்னா இந்த மாதிரி குழம்பு இன்றைக்கி திங்கக்கிழமை செய்ய மாட்டாங்க, வியாழக்கிழமைக்கு தான் செய்வாங்க. திங்கக்கிழமை செய்கிறாங்களே என்னன்னு தெரில, கேட்கணும் அவங்ககிட்ட வந்து. பச்சரிசி சமைக்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. இப்போ எங்கே கிளம்பிட்டேன்னா வேக வேகமாக பூவாக்கு வந்து சோப்பெல்லாம் தீர்ந்து போச்சா, ஸ்வைனை தான் நான் வாங்கிட்டு வரேன்னா முடியாது, நானும் வருவேன்னு சொன்னேன். அப்புறம் வந்துட்டு இந்த சாமிக்கு கீழே வைக்கிறதுக்கு மேட்டு இல்லையா, அந்த மேட்டு வாங்கினோம். சும்மா பேப்பர் மேலே தான் வச்சுருக்கேன் சாயப்பாவும் கிருஷ்ணரையும். அதனால் குட்டியாக 2 மேட்டு வாங்கிட்டு வரணும். அப்புறம் மணி வாங்கிட்டு வரணும். சும்மா சின்ன சின்ன பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. அன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வாங்காமல் வந்தாச்சு, காசு இல்லைன்னு திரும்பி வந்தாச்சு. இன்றைக்கி தான் நான் அவன் போய் வாங்கிட்டு வரேன்னா வாங்கிட்டு வரமாட்டான், மறந்துடுவான்ப்பா. அப்புறம் ஏதாவது சொல்லுவான். சரி நானும் வரேன்னு சொல்லிட்டேன். இருங்க, நல்லா பூவா தூங்குறான், தூங்கிட்டு அவன் முழிக்கிறதுக்காட்டி நான் வந்துடுவேன். சரி வாங்க போகலாம். நான் மார்க்கெட்டு போயிட்டு வந்துட்டேன். என்ன வாங்கினான்னு பாருங்கள். நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். சாயப்பாவுக்கு தீபம் போட முடியல, எண்ணெய் லீக் ஆகுது. இந்த மண் விளக்கு அதனால் அதை வாங்கினேன். இந்த தீப எண்ணெய், இங்கே உள்ள தீப எண்ணெய் இதுதான். வேறு எண்ணெய் இருக்குது, இதுதான் கலப்படம் இல்லாமல் இருக்குது. மற்றபடி மற்ற எண்ணெய் வந்துட்டு ரொம்ப கலப்படமாக இருக்குது. நான் வந்து எரிய வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோயேன், திரிநூல் எல்லாமே ஒன்றா நிறையா எரியுது. அப்படியே அதில் ஏதோ கலந்துருக்குறாங்க. அதனால் இதுதான் கொஞ்சம் நல்லா இருக்குது, இந்த எண்ணெய் நல்லா இருக்குது. அப்புறம் 2 மணி வாங்கினேன். இது சாயப்பாக்கு மணி, இது வந்து கிருஷ்ணருக்கு மணி. 2 மணி வாங்கியிருக்கேன். இன்னொரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். இது க்ரீன் கலர் ட்ரெஸ் தான். இன்னொரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். மேட்டு கிடைக்கல. மேட்டு வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது, குட்டி மேட்டு கிடையாது. இதுதான் வாங்க போனேன். அப்புறம் எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்னா, பூவாக்கு சோப்பு வாங்கினேன், அப்புறம் பவுடர் வாங்கினேன், தீந்துருச்சு. அப்புறம் ஸ்டிக்கர் வாங்கினேன். இது அவனுக்கு டை, வெள்ளை முடி வந்துருச்சு, அதனால அவன் அடிப்பான். அப்புறம் வந்துட்டு இது மங்கள் சூத்திரம் வாங்கினேன். இது வந்துட்டு பெருசாக இருக்கும்ல, நீளமாக போட்டுக்கிற மாதிரி இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கல. எனக்கு வந்து கொஞ்சம் குட்டியாக போட்டுக்கலாம் பாருங்கள், நல்லா இருக்குல்ல. இதுதான் நான் எடுத்தேன். இது வந்து இங்கே போடணும், ஆக்சுவலாக இது போட்டாகணும். அவன் பையன் வந்து பெருசாக இருக்கும் பாருங்கள், கீழே டாலர் பெரிய டாலர் வச்சுருக்கும். அது எடுக்க சொன்னால் எனக்கு பிடிக்கல. இது சிம்பிளாக நல்லாயிருக்கு, இது மாதிரியே போட்டுக்கலாம் நம்ம. இது ஒன்று எடுத்தேன், அவ்வளோதான் எடுத்தேன். இது வந்து அறுந்து போகுது. நான் ஏற்கனவே இதெல்லாம் போட்டு போட்டு அறுத்து போடுவேன். எனக்கு அறுந்து போகுது, இருக்க முடியாது, இருக்க மாட்டேங்குது. தமிழ்நாடு போனால் இது போட வேண்டியில்லை. 4ஆம் தேதி தமிழ்நாடு போயிடுவோம், அது வர போட்டுக்கிறதுக்காக தான். இது ப்ரைஸு 90, அவ்வளோதான். நான் இன்னும் சாப்பிடலை.
தெரியுதா எப்படி மழை பெய்யுதுன்னு? இன்னைக்கு மதியத்துலேருந்து மழை. இங்கே பாருங்க, எதுவுமே பண்ண முடியல, வெளியிலே போக முடியலைங்க. பாருங்க.
நான் இங்கே பாருங்க, வயலுக்கு போனேன்ல அன்னைக்கு, இந்த காய் தான் பறிச்சுட்டு வந்தேன். இது கழுவாமல் இருக்குது. இது வந்துட்டு ஏன் என்ன தெரியுமா, இது வந்து என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, இது வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் அப்படியே வச்சுருக்கேன். மழை வேறு பெஞ்சிட்ருக்குதா. இது வந்துட்டு இதை அலசிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு, ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா உப்பு போட்டு மோரில் போட்டு ஒரு 2 நாளைக்கு அப்படியே அதில் ஊற வச்சு அப்புறம் வெயிலில் காய போடுவாங்க. அதை வத்தல் போட்டு எங்கள் ஊரில் சாப்பிடுவாங்க. ஆனால் வந்துட்டு இங்கே வந்து சாப்பிடக்கூடாது இது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்களா என்னைய. அதனால் நான் அப்படியே வச்சுட்டேன். பாருங்க, இது வந்து எங்கள் ஊரில் சாப்பிடுவாங்க. அந்த காய் தான் எனக்கு நல்லாவே தெரியும், இல்லை வேறு காயான்னு எனக்கே தெரியலை. இது நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், இந்த காய் சாப்பிட்லாமா என்னென்னு, இந்த காய் தானான்ட்டு. இது வந்து தர்பூசணி இருக்குல்ல, அதில் சின்ன சைஸ் இது, அந்த மாதிரி இது. இது சொல்லுங்கள். அதனால தான் நாங்கள் மழை வேறு பெஞ்சிட்ருக்கு, இப்போ காய வைக்க முடியாது. அதனால தான் நான் அப்படியே வச்சிட்டேன். இவங்க சொல்கிறதுக்காகலாம் நான் சாப்பிடாம இல்லை, இருந்தாலும் கிண்டல் பண்ணாங்க. இது வந்து காட்டில் கிடக்கிறது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு என்ன சொல்லி கிண்டல் பண்ணாங்களாம். அந்த ஸ்வைனு சொல்லிட்டான். அதனாலயே வந்துட்டு வச்சுருக்கிறேன். இருந்தாலும் வெயில் அடித்தா நான் சாப்பிடுவேன்.
எனக்கு தெரியல, நீங்களாம் சாப்பிடுவீங்களா என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் சாப்பிடுவீங்களா இல்லையான்னு. இங்கே இருங்க, அன்றைக்கி நிறைய பறித்தேன். ரொம்ப இதான் அன்றைக்கி வயலுக்கு போயிட்டு ஒன்று ஒன்றா தேடி தேடி ரொம்ப கஷ்டப்பட்டு பறிச்சிருக்கிறேன். தூக்கி போட எனக்கு மனசு இல்லை. வெயில் அடித்தா நான் வந்து பண்ணிடுவேன். வெயில் இல்லையா அப்படியே வச்சுட்டேன் நான்.
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். மழை பெஞ்சிட்டு இருக்குது, என்னால் எடுக்க முடியல. வீடியோ வந்து கம்மியாக தான் இருக்கும். இன்னொரு நாளைக்கு நான் ஃபுல் டே எடுக்கிறேன். என்னால் எடுக்க முடியல. ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருப்பேன், அவ்வளோதான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.